அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் ஹக்க துகாத்திஹி வலா தமூத்துன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். என்னுடைய பழைய பேர் வந்து நர்மதா, புது பேர் வந்து ஐஷா. என்னுடைய ஊர் வந்து அதிராம்பட்டினம். எனக்கு ஒரு தங்கச்சி, ஒரு தம்பி, ஒரு அக்கா. கிறிஸ்டின் ஃபேமிலி நாங்கள். எனக்கு எப்படி இஸ்லாம் மார்க்கம் கிடச்சிச்சின்னா, எனக்கு இஸ்லாம் மார்க்கமே பிடிக்காது. ஆனால் எனக்கு மியூசிக்னால் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் மாடலான ட்ரெஸ் போடணும்னு பிடிக்கும். அதுக்கப்புறம் நான் ஒரு காலேஜில் வந்து காலேஜில் படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு கடையில் ஒர்க் பண்ணேன். அந்த கடை வந்து முஸ்லீமான கடை. அப்போ அந்த கடையில் இருக்கும்போது இஸ்லாம் மார்க்கத்தை பற்றி சொன்னாங்க. இஸ்லாம் மார்க்கத்தை சொல்ல சொல்ல எங்கள் ஃபேமிலிகிட்ட போய் நான் சொல்லுவேன், இஸ்லாம் மார்க்கம் தான் உண்மையான மார்க்கம் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை அவங்க தீவிரவாதம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து எனக்கா இஸ்லாம் மார்க்கம் பிடிக்க ஆரம்பிச்சிச்சு ஒரு செயல்களை பார்த்து. ஃபஸ்ட்டு எனக்கு பிடிச்சது என்னென்னா ஃபர்தா. ரெண்டாவது பாங் சொன்ன உடனே தொழுக போகிறது எனக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அப்புறம் வந்து அந்த கடையில் உள்ளவங்க இஸ்லாத்தை பற்றி ரொம்ப சொல்ல சொல்ல இஸ்லாம் பிடிச்சோன்னு நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன். இஸ்லாத்தை ஏற்ற உடனே ஃபாலோ பண்ண என்னால் முடியலை. எப்படின்னா இஸ்லாத்தை ஏற்ற உடனே ஐந்து நேரம் தொழுகிறது நம்ம மேலே கடமை ஆயிடுச்சு. அப்போ காலேஜ் விட்டு வரும்போது அங்கே லுகரு, அசரு, மஹரிப் மூன்று மூணும் அங்கேயே தொழுதுருவேன். ஆனால் இஷாவும் ஃபஜர் மட்டும் இங்கே தொழுவ முடியாது. அப்போ எங்கள் வீட்டில் தான் நான் தொழுவ வேண்டிய சுச்சுவேஷன் வந்துருச்சு. அப்போ இஷா தொழுவ முடியாது, சைகைனாலே தொழுதுக்குருவேன். ஆனால் ஃபஜர் மட்டும் எங்கள் வீட்டில் யாருமே எந்திரிக்காத டயத்தில் மட்டும் ஃபஜர் எந்திரிச்சு தொழுதுருவேன். இப்படி ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக எங்கள் வீட்டில் இஸ்லாத்தை பற்றி நான் சொல்ல ஆரம்பித்தேன். ஆனால் நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன்னு சொல்லலை, இஸ்லாம் மார்க்கம் தான் உண்மையான மார்க்கம்னு சொல்லிகிட்டு இருக்கும்போது அவங்க சொன்னாங்க, நீ எதுவும் இஸ்லாத்துக்கு வந்துட்டியா அப்படின்னு கேட்டாங்க. இப்போ அம்மாட்ட சொன்னேன், இல்லைம்மா நான் இன்னும் இஸ்லாத்தை ஏற்றுக்கலை அப்படின்னு போய் சொன்னேன். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நம்ம இஸ்லாத்தை ஏற்றா ஃபஸ்ட்டு நம்ம செயல்களை பார்த்தா மருத்துவம் இஸ்லாத்துக்கு வருவாங்கன்னு சொல்லிட்டு என்னுடைய ட்ரெஸ்ஸிங், என்னுடைய பேச்சு எல்லாத்தையுமே மாற்ற ஆரம்பித்தேன் அல்லாவுக்காக.
அப்போ எங்கள் வீ நான் ட்ரெஸ்ஸிங் போடுற பற்றி நீ முஸ்லீம் ஆயிட்ட ஆயிட்ட அப்படின்னு நினச்சாங்க. என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் என் தங்கச்சிட்ட மட்டும் நான் இஸ்லாத்தை பற்றி கொஞ்சமாக சொல்ல ஆரம்பித்தேன். ரொம்ப டீப்பாக சொல்ல ஆரம்பித்தேன். அவ சொன்னா, இப்போ இஸ்லாம் மார்க்கத்தை நீ இருக்கிறாந்த நான் அம்மாட்ட நான் சொல்லி கொடுத்துருவேன் உன்னைய அப்படின்னு சொன்னான். நான் சொன்னேன், இல்லை நீ இப்போ வந்து சொல்லாத, நீ இஸ்லாம் மார்க்கத்தை நான் வந்துட்டேன்னு சொல்லி, நான் வந்து எப்போ நான் சொல்கிறேன்னோ நான் அப்போ சொல்லிட்டு நான் வெளியில் போயிடுவேன்டி அப்படின்னு சொன்னேன். அப்போ நான் தொழுகைக்கு ஒரு நாள் தொழுதுகிட்டு இருக்கும்போது எங்கள் வீட்டில் வந்து என்னை பார்த்துட்டாங்க. பார்த்தோன்னையும் நீ என்ன செய்கிற, சஜிதாவில் இருக்கும்போது என்னை பார்த்துட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், இப்போ நான் வந்து சும்மா குளிர்னு நான் போத்திக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நான் வந்து நோன்பு வைக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா ரமலான் மாதம் வந்துட்டு நம்மளுக்கு நோன்பு வைக்கிறது நம்ம மேலே கடமை. அப்போ என்னால் நோன்பு வைக்க முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்போ அல்லாட்ட துவா செஞ்சேன், ஏன் அல்லாஹ் நான் நேர்வழி அடைஞ்சிட்டேன், இப்போ வந்து என் எனக்கு நீ வந்து மரணத்தை தந்துடு, நான் இறந்துடுறேன் அப்படின்னு துவா செஞ்சேன். அதுக்கப்புறம் என்ன செஞ்சேன், நான் நோன்பு வைக்க ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா பத்து நோன்பு வரைக்கும் நான் பிடிச்சேன். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் கண்டுபிடிச்சிட்டாங்க, நீ வந்து நோன்பு வைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் சாப்பாடு எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு நீ நைட்டுக்கு இங்கே சாப்பாடு இருந்தால் தானே நீ நோன்பு வைப்ப, சாப்பாடு இல்லாமல் நீ எப்படி நோன்பு வைப்ப அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சாப்பாடையும் சாப்பிட சொல்லிட்டாங்க. அப்புறம் சொல்லும் போது நான் அல்லாட்ட துவா செஞ்சேன், அல்லாஹ் நீ எனக்கு நீ உதவி செய்வ அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் வீட்டில் எதுவுமே இல்லை. அப்போ அந்த டயத்தில் ரெண்டு எதுவுமே எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ ரெண்டே ரெண்டு மாங்காய் மட்டும் இருந்துச்சு. இப்போ ரெண்டு மாங்காய் இருந்து அல்லாட்ட துவா செஞ்சேன், அல்லாஹ் இதைத்தான் எனக்கு சஹருக்கு நீ உணவாக்கித்தா அப்படின்னு சொல்லிட்டு அல்லாட்ட துவா செஞ்சுட்டு அந்த ரெண்டையும் வச்சுருந்தேன். வச்சோடனே அப்புறம் வீட்டில் லைட்டெல்லாம் போடாமல் எந்திரிச்சு அந்த ரெண்டையும் சாப் எந்திரிச்சு பார்த்தோன்னா ரெண்டுமே பழுத்து இருந்துச்சு அல்லாவோட கிருபையால். எந்திரிச்சு சாப்பிட்டுட்டு அதே நோன்பு வச்சுட்டேன். அப்போ எனக்கு மனசு ஒரு திருப்தி இருந்துச்சு, அல்லாஹ் வந்து நம்மளோட தான் இருக்கணும், நம்ம யாருக்கு பயப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு என் தங்கச்சிட்ட போய் சொன்னேன், நான் வந்து இஸ்லாம் மார்க்கத்தை ஏற்றுக்கிட்டேன், நான் வந்து இன்னைக்கு நோன்பு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லவும், நோன்பு வச்சிருந்தா ரொம்ப டென்ஷனில் என்னை அடிச்சிட்டா. அடிச்சோன்னையும் ஆனால் ரொம்ப பாசமாக இருப்பா தங்கச்சி. அப்புறம் எங்கள் அம்மாட்ட வந்து சொல்லி சொன்னா, இது மாதிரி வந்து இவ வந்து நோன்பு வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி. அப்புறம் எங்கள் அம்மா வந்து என்னை கூப்பிட்டு கேட்டாங்க, நீ நோன்பு வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லி. அப்புறம் அம்மாட்ட சொன்னேன், இல்லைம்மா நான் வந்து உண்மையான மார்க்கம் இஸ்லாம் மார்க்கம் தான் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் சொன்னேன், நீ கடைக்கே நீ போவேணா, நீ கடையை விட்டு நின்று அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நான் சொன்னேன், இல்லை நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதம் பண்ணிட்டு எங்கள் வீட்டை விட்டு கடைக்கு போக ஆரம்பித்தேன். அப்புறம் எங்கள் வீட்டில் என் ஃப்ரெண்ட்ஷிப் எல்லார்ட்டையும் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, இவ வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டலாம், ஏன்னா அப்படி சொன்னாதான் நான் வந்து இஸ்லாத்தை விட்டுருவேன் அப்படின்னு சொல்லி. நான் எதுக்குமே பயப்படவே இல்லை. அப்புறம் எங்கள் வீட்டில் எல்லோரும் மஷ்ரா பண்ணாங்க, நீ வந்து இது மாதிரி நீ மாறிட்ட போல தெரியுது, உன்னை பார்த்தா உன்னுடைய பேச்சு உன்னுடைய செயல்கள் எல்லாத்தையும் பார்த்தா முஸ்லீம் மாதிரி தான் நீ செய்கிற அப்படின்னு சொல்லவும், அப்புறம் என் எங்கள் மச்சான் வந்து ரொம்ப திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இது மாதிரி நீ வந்து கடைக்கு நம்ம போகக்கூடாது, காலேஜுக்கு எங்கேயும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லவும், அப்புறம் அங்கே உள்ளவள்கிட்ட ஒருத்தவள்கிட்ட சொன்னேன், இது மாதிரி நான் இஸ்லாத்தை ஃபாலோ பண்ணணும், நான் எங்கே போனால் ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்னு சொல்லவும், அப்போ சொன்னாங்க, நீ வந்து காயல்பட்டினம் வந்தால் உன்னால் ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு நான் என்ன செய்யணும், ஏன்னா எங்கள் அம்மா அப்பா விட்டு நான் இப்போ ஒரு நாள் கூட பிரிஞ்சதில்லை, எப்படி நான் பொம்பளை பிள்ளையா இருந்துட்டு தனியாக வர முடியும் அப்படின்னு சொன்னா, அதுக்கு அவ சொன்னாங்க, இல்லை நீ வந்து ஜமாத்லேருந்து லெட்ரு வாங்கிட்டு நீ இஸ்லாத்தை ஏற்றிட்டேன்னு சொன்னால் போதும், அப்படியே நீ போயிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்ன செஞ்சால், நான் எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு. ஏன்னா அம்மா அப்பாவை விட்டு தனியாக எப்படி என்னால் இருக்க முடியும், அது ஒரு நாள் கூட பிரிஞ்சதில்லை அப்படின்னு சொல்லுவோம். அப்போ சொன்னாங்க, நீ லெட்ரு எழுதி உங்கள் வீட்டில் நீ இஸ்லாத்துக்கு தான் போயிட்ட அப்படின்னு சொல்லி நீ லெட்ரு எழுதி உன்னோட பேக்கில் நீ வச்சிரு அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நைட்டு நைட்டை லெட்ரு எழுதி என்னோடய பேக்கில் வச்சுட்டு அப்புறம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம நம்ம போக போகிறோம், ஒருவேளை நம்மளுக்கு மவுத் வந்துருச்சுன்னா என்ன செய்யறது, என்னுடைய அம்மா அப்பா பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அல்லாட்ட துவா செஞ்சுக்கிட்டே இருந்தேன். அப்புறம் என் அம்மா அப்பா பக்கத்தில் போய் நான் படுத்துக்கிட்டேன். நைட்டு ஃபுல்லாக அங்கேயே இருந்தேன், அம்மாட்ட பேசிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் சொல்லிக்கிட்டே இருந்தேன், இஸ்லாம் வரைக்கும் தான் உண்மை உண்மை உண்மைன்னு. அதுக்கப்புறம் என் நைட்டு தூங்கும்போது இன்னுமே அம்மாவோட படுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என் அம்மா என் அம்மாட்ட போய் நான் படுத்திருந்தேன். அப்போ வந்து என்னால் எதுவுமே சொல்ல முடியல, நான் இஸ்லாத்தை விட்டு போக போகிறேன், ஏன்னா சொன்னால் என்னை அங்கேயே பிடிச்சி வச்சிருவான்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பயமாகவும் இருந்துச்சு. ஏன்னா ஒரு பொம்பளை பிள்ளைய காணும்னா அம்மா வேற ரொம்ப பதறுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டமாகவும் இருந்துச்சு. என்னோட தங்கச்சிட்ட யார்கிட்டையுமே சொல்ல முடியலை. அந்த சூழ்நிலையை நான் நான் நேரான வழி உண்மையான மார்க்கம் இஸ்லாம் மார்க்கம் தான் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சு இன்ஷால்லா நம்ம சந்திக்கிற அந்த சொர்க்கத்தில் வந்து சந்திப்போம் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சுட்டு வந்துட்டேன். எழுதி வச்சுட்டு வந்தனும் அதுக்கப்புறம் அல்ஹம்துலில்லாஹ் Dawah சென்டர் வந்துட்டேன். Dawah சென்டர் வந்து இப்போ நான் அல்ஹம்துலில்லாஹ் நான் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுறேன். இன்ஷா அல்லாஹ் எங்கள் குடும்பத்துக்காக நீங்கள் எல்லோரும் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.